ராகவா விஷன் செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் 14 எஸ்பிக்கள் அதிரடி இடமாற்றம், தலைமை செயலர் ஆணை வழங்கினார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் கண்டனம். புதுச்சேரியில் பாஜக அலுவலகம் முற்றுகை. திருநங்கைகளை அவதூறாக பேசிய சர்ச்சையால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் 14 எஸ்பிக்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் 14 எஸ்பிக்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி புதுச்சேரி காவல்துறை தலைமையக எஸ்பி சுபம் சுந்தர் கோஷ் காரைக்கால் தெற்கு எஸ்பியாகவும், புதுச்சேரி தெற்கு எஸ்பியாக பணியாற்றி வரும் பக்தவச்சலம் போக்குவரத்து தெற்கு மேற்கு எஸ்பியாகவும், புதுச்சேரி போக்குவரத்து வடகிழக்கு எஸ்பியாக பணியாற்றி வரும் செல்வம் புதுச்சேரி தெற்கு எஸ்பியாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் 14 காவலர்களின் இடமாற்றத்தின் உத்தரவினை கவர்னரின் உத்தரவின் பேரில் இதற்கான ஆணையை தலைமை செயலர் சரத் கவான் பிறப்பித்துள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனத்தின் அறைகூவலை ஏற்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணாசிலை அருகே நேற்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சம்மேளன தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, வானவரம்பன், சிவஞானம், கலியபெருமாள், இளங்கோவன், ஜவஹர், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் மற்றும் அரசு ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதியக்குழு அமைக்கப்படும் என்று கடந்த ஜனவரி மாதம் மத்திய அரசு அறிவித்தது. வரும் 2026 ஜனவரி 1ஆம் தேதி 8வது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட வேண்டியுள்ள நிலையில் 8 மாதமாகியும் இதுவரை ஊதியக்குழுவிற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படவில்லை. அவர்களை நியமிக்க வேண்டும், வரம்பு குறிப்பை அறிவிக்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு எதிரான நிறைவேற்றப்பட்ட பென்ஷன் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போராட்டம் நடைபெற்றது. திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாஜகவில் மாநில செயலாளராக பொறுப்பு வகித்து வருபவர் ஹேமா மாலினி. இவர் இன்று காலை கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது மருத்துவமனையில் இருந்த திருநங்கைகளை ஹேமா மாலினி அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் இதனை தட்டி கேட்ட திருநங்கைகளை ஹேமா மாலினி ஆதரவாளர்கள் வண்டியின் சாவியை பிடுங்கிக் கொண்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் ஹேமா மாலினி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தி மாலை பாஜக தலைமை அலுவலகத்தை திடீரென முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருநங்கைகளின் கூட்டமைப்பு தலைவி ஷீதல் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் புதுச்சேரி முழுவதும் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு ஹேமா மாலினியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். சம்பவம் அறிந்து பாஜக அலுவலகம் வந்த மாநில தலைவர் VP Ramalingam போராட்டத்தில் ஈடுபட்ட திருநங்கைகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவத்தை விசாரணை செய்து ஹேமா மாலினி மீது தவறு இருக்கும் பட்சத்தில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் திருநங்கைகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளர் ஹேமா மாலினியை கண்டித்து திருநங்கைகள் திடீரென பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. ஸ்ரீ மதர் வித்யாசிரமம் பள்ளியில் சுதந்திர தினமும் அரவிந்தரின் பிறந்தநாளும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ மதர் வித்யாசிரமம் பள்ளியில் 78வது சுதந்திர தின விழாவும் மகான் அரவிந்தரின் பிறந்த நாளும் பெருமையுடன் மற்றும் தேசிய உணர்வோடு கொண்டாடப்பட்டது. இந்த சிறப்பு விழா திரு செல்வம் மற்றும் திருமதி அலமேலு செல்வம் ஆகியோரின் தலைமையில் நடைபெற பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். விழாவின் சிறப்பு விருந்தினராக திரு நரேஷ் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்ததோடு மாணவர்களுக்கு தேசப்பற்று மற்றும் மாணவர்களின் பங்கு பற்றல் குறித்து சிறப்பான உரையாற்றினார். பின்னர் மாணவர்கள் நடனம், நாடகம் மற்றும் மகான் அரவிந்தரின் வாழ்க்கை வரலாறு சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றனர். விழாவின் இறுதியில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு ஒற்றுமை நம் பலம் எனும் கருப்பொருளோடு விழா நிறைவு பெற்றது. காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை அமைப்பதற்கான பணிகளை அமைச்சர் ஜான்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். காமராஜ் நகர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடேஸ்வரா நகர் 9வது குறுக்கு தெரு, கவிக்குயில் நகர் 5வது குறுக்கு தெரு ஆகிய பகுதியில் புதிய சாலை அமைப்பதற்காக நமது அமைச்சர் திரு ஜான்குமார் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 11 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அப்பணியினை துவக்குவதற்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. இதில் நமது அமைச்சர் திரு ஜான்குமார் அவர்கள் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற் பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் சரவணன், இளநிலை பொறியாளர் ஜெய்சங்கர், பாரதிய ஜனதா கட்சி தொகுதி தலைவர் டாக்டர் வி கோகுலக்கண்ணன், இளநிலை பொறியாளர் ஜெய்சங்கர், பாரதிய ஜனதா கட்சி தொகுதி தலைவர் டாக்டர் வி கோகுலக்கண்ணன் அவர்கள், ராகவா விஷன் உரிமையாளர் திரு பாலன் அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், குடியிருப்பு சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வீடூர்லேருந்து நமக்கு வந்து இத்தனை டிஎம்சி தண்ணீர் வந்து நமக்கு வந்து தமிழ்நாடு வந்து கொடுக்கணும், நல்ல தண்ணி கொடுக்கணும். அந்த என்ன சொல்கிறாரு, நான் கவர்மெண்ட்டை போய் இதை போய் நான் முறையாக பண்ணேன்.
மத்திய அரசு கொண்டு வரும் நல்ல திட்டங்களை குறை கூறுவதே திமுகவின் வேலை என பாஜக தலைவர் VP Ramalingam குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம், மத்தியில் ஆளும் பாஜக அரசு முத்தலாக் சட்டம், வகுப்பு வாரி திருத்த சட்டம், தேசிய கல்விக் கொள்கை மற்றும் ஊழல் செய்யும் உயர் ஆட்சியாளர்களை தகுதி நீக்கம் செய்யும் சட்டம் என பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. ஆனால் இது எல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடியது. இது எல்லாம் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு ஆதரிக்காமல் குறை சொல்வதே வாடிக்கையாக வைத்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். கூட்டணி என்பது அதிமுகவுடன் நிச்சயம் உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில்தான் இருக்கும். வருகின்ற 2026இல் அவர்தான் முதலமைச்சர் என்று குறிப்பிட்ட ராமலிங்கம், அதிமுகவிற்கு 2 சீட்டு மட்டும்தான் கொடுப்பார்கள் என்பது பொய். சீட்டு எத்தனை என தலைமை பேசி முடிவு செய்வார்கள் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தபோது 2015இல் இருந்து 21 வரை 95 கோடி கல்வி நிதியை சரண்டர் செய்யப்பட்டுள்ளது. 30 கோடி ரூபாய் கிஸ்தி தொகை வசூல் செய்யப்படாமல் இருந்தது. பட்ஜெட் தொகைக்கு கடன் வாங்கப்பட்டுள்ளது. அதை செலவு செய்யாமல் வட்டி மட்டுமே காங்கிரஸ் அரசு கட்டி கொண்டிருந்தது என்று தெரிவித்தார். கிராமப்புற சாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. 16 MLA இருந்தவர்கள் தற்போது 2 பேர் இருக்கிறார்கள். அடுத்து வரும் தேர்தலில் ஜீரோவாக இருப்பார்கள் என்றும் புதுவை பாரதியார் கிராம வங்கியில் வெளிமாநில ஆட்கள் இயக்குநர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஊழல் நடந்திருக்கிறது. இதன் மீது CBI விசாரணை வேண்டி தலைமைக்கு கடிதம் எழுதவும் தெரிவித்தார். புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றம் சார்பில் தமிழ்ச்சங்கத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றம் சார்பில் முப்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் மோகனசுந்தரம் தலைமை தாங்கினார். புதுவை மாநில அமைச்சர் ஜான்குமார், முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சர் கந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் டாக்டர் MG Sekar, ஆலோசகர் PS Shanmugaiah ஆகியோரை பாராட்டி நினைவு பரிசு வழங்கி சிறப்புரை வழங்கினார். புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்ற 30ஆம் ஆண்டு விழாவும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற நிறுவனர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜோகி அற்புதம் அவர்களின் 79வது பிறந்தநாள் விழாவும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் டாக்டர் MG Sekar doctor பட்டம் பெற்றமைக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய புதுவை மாநில அமைச்சர் ஜான்குமார், இந்தியாவிலேயே புதுவை மாநிலத்தில்தான் குடிசைகள் குறைவாக உள்ள மாநிலம் என்றும் வருங்காலத்தில் படிப்படியாக குடிசை பகுதிகள் மேம்படுத்தப்பட்டு குடிசைகளே இல்லாத மாநிலமாக புதுச்சேரி திகழும் என்று சிறப்புரையாற்றினார்.
மும்பையில் உள்ள ஆசியாவின் மிகப்பெரிய குடிசை பகுதியான தாராவில் சிறப்பாக பணியாற்றி வரும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் டாக்டர் MG Sekar அவர்களையும் ஆலோசகர் PS Shanmugaiah அவர்களையும் பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார். இந்த விழாவில் முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, புதுவை கூட்டுறவு பயிற்சி மைய முன்னாள் முதல்வர் முத்துக்கண்ணு, PSDF சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் டாக்டர் ஜெயந்த், தலித் சேனா தேசிய செயலாளர் திருஞானம், விழாவிற்கான ஏற்பாட்டை குடிசை வாழ்வோர் பெருமன்ற நிர்வாகிகள் ரகு, ராமலட்சுமி, தங்கராசு மற்றும் ஜெயபாலன் ஆகியோர் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ரெட்டியார்பாளையத்தில் குடிநீர் குழாய்களை மாற்றியமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். உழவர்கரை தொகுதி ரெட்டியார்பாளையம் புதுநகர் சாலை மற்றும் அதனை ஒட்டியுள்ள 6 குறுக்கு தெருவிற்கு பொதுப்பணித்துறை சுகாதார கோட்டம் சார்பில் சுமார் 19,77,000 ரூபாய் மதிப்பீட்டில் பழுதடைந்த வீட்டு சேவை குடிநீர் இணைப்பு குழாய்களை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பாஜக பொதுச் செயலாளர் சரவணன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் வட்டம் 2 சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்டம் செயற் பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் ரமேஷ்குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள், கான்ட்ராக்டர் யுவராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோல் புதுச்சேரி அரசு நீர்ப்பாசன கோட்டம் பொதுப்பணித்துறை சார்பில் ரெட்டியார்பாளையம் வருவாய் கிராமம் மேட்டுவாய்க்கால் அருகே மரியாள் நகர் 2வது குறுக்கு தெரு முதல் சிவகாமி நகர் 5வது குறுக்கு தெரு வரை 21,56,000 ரூபாய் மதிப்பீட்டில் சிலாப் அமைக்கும் பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் மற்றும் கான்ட்ராக்டர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர். மணவெளி தொகுதியில் சாலை அமைக்கும் பணிகளை சிவா MLA தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி மணவெளி கிராமத்திற்கு உட்பட்ட மூகாம்பிகை நகரில் ரூபாய் 38,40,693 செலவில் புதிய சாலை வசதி மற்றும் அன்னை தெரசா நகரில் ரூபாய் 38,46,559 செலவில் பக்க வாய்க்காலுடன் கூடிய சாலை வசதி என மொத்தம் ரூபாய் 76,87,252 மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்பியூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் திமுக தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஊசுடு தொகுதி பல்வேறு பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வில்லியனூர் கொம்பியூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் குருமாம்பேட் லிட்டில் நரே நகருக்கு கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் ராமநாதபுரத்தில் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கலையரங்கம் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்பியூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் எலன் சர்மிளாநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், சட்டமன்ற உறுப்பினரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கட்சி நிர்வாகிகள் தென்னரசு, மனோகர், பாலா, பந்தல் உள்பட ஊர் முக்கியஸ்தர்கள் பாமக ரமேஷ், சீதாராமன் உள்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுவை நகராட்சி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சிகள் மற்றும் கொம்பியூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்கும் உத்தரவு 10 நாட்களில் வெளியிடப்படும் என முதல்வர் அளித்த வாக்குறுதியின்படி உள்ளாட்சித்துறை உத்தரவை வெளியிட வேண்டும். நகராட்சியில் உள்ள காலி பணியிடங்களை இடஒதுக்கீட்டை பின்பற்றி பதவி உயர்வு மூலம் வழங்கப்பட வேண்டும். காலி பணியிடங்களையும் நேரடி பணி நியமன முறையில் நிரப்பிட வேண்டும் என்பன போன்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் நலசங்கம் INTUC சார்பில் ஊழியர்கள் ஒருநாள் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்கள் நலசங்க தலைவர் சீனிவாசன் தலைமையில் உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சி ஊழியர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மரக்காணம் பேருந்து நிலையத்தில் குடிநீர் வசதி இல்லாததால் பயணிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேருந்து நிலையத்திற்கு சென்னை, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான பேருந்துகள் தினந்தோறும் வருவது வழக்கம். இதில் நூற்றுக்கணக்கான பயணிகள் மற்றும் காலை நேரங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்த பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகளில் ஒன்றான குடிநீர் வசதி கடந்த 6 மாத காலமாக இல்லாததால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் இந்த குடிநீர் டேங்க் முற்றிலுமாக சேதமடைந்து இருப்பதால் அதனை பேரூராட்சி நிர்வாகம் விரைந்து சரி செய்து பேருந்து நிலையத்தில் வழக்கம் போல் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அங்கு வந்து செல்லும் பயணிகளின் கோரிக்கையாக உள்ளது.
ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து 6 பேர் காயமடைந்தனர். புதுச்சேரி செல்லா நகரை சேர்ந்த வினோத் வயது 38 என்பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்தி வருகிறார். தனது குடும்பத்தினருடன் சென்னையில் நடந்த உறவினரின் விசேஷத்திற்கு சென்றுள்ளார். மீண்டும் சென்னையிலிருந்து புதுச்சேரி திண்டிவனம் சாலை வழியாக ஆஸ்ட்ரோர் எம்ஜி காரில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். இந்த காரை வினோத் ஓட்டிச் சென்றார். காரில் அவரது தாய் பேபி வயது 70, மனைவி விஷ்ணுபிரியா வயது 32, மகன் வருண் வயது 7, மகள் வைஷ்ணவி வயது 4, அண்ணன் ரஜினியின் மகன் ராகுல் வயது 7 ஆகியோர் அமர்ந்து சென்றனர். ராவுத்தன்குப்பம் கிராம சந்திப்பு அருகில் சென்றபோது முன்பக்கமாக வலதுபுறத்தில் சென்ற டிப்பர் லாரியை கடக்க முயன்றுள்ளார். அப்போது கார் லாரியில் உராசியுள்ளது. அதில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் இடதுபுறமாக சாலையோரத்தில் பாய்ந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரின் முன்பக்கம் அப்பளம் போல் நொறுங்கியது. 6 பேரும் லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். தகவலறிந்த ஆரோவில் போலீசார் மற்றும் ரோந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விபத்தில் காயமடைந்த 6 பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியாங்குப்பம் ஏழை மாரியம்மன் கோவிலுக்கு நன்கொடையாக முன்னாள் சேர்மன் ஆனந்தன் 20,000 வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்பியின் கடலூர் சாலையில் ராகவா செட்டியார் தோப்பில் டாக்டர் அம்பேத்கர் நகரில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணி மற்றும் ராஜகோபுரம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிக்கான நன்கொடைகள் கொடுத்து உதவுமாறு ஆலய நிர்வாகிகள் சார்பில் அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டனர். இதனை ஏற்று அரியாங்குப்பம் கொம்புயின் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் ஆழியார் திருப்பணிகளை பார்வையிட்டு தன் சொந்த நிதியிலிருந்து சுமார் 20,000 ரூபாய் ரொக்க பணத்தினை ஆலய அறங்காவல் குழு தலைவர் கந்தன் என்கிற முத்துலிங்கம், துணைத் தலைவர் ஐயப்பன், செயலாளர் கண்ணன், துணை செயலாளர் நாகமுத்து, பொருளாளர் பரமசிவம், உறுப்பினர்கள் சீனிவாசன், கஜேந்திரன் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் முன்னிலையில் வழங்கினார். சாரம் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஆவணி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று மதியம் 12 மணியளவில் சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் அன்னதானம் நடைபெற்றது. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருள் பெரும் ஜோதி என்று மகா மந்திரம் கூறி சங்கத்தலைவர் வள்ளலார் டாக்டர் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருள் பெருஞ்சோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கத் தலைவர் டாக்டர் வள்ளலார் எஸ் கணேஷ் கூறுகையில், 6ஆம் ஆண்டு 10வது மாதமாக ஆவணி மாத பூசம் நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருள் பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், சிவாலய இளங்கோவன், தியாகிமகன் புருஷோத்தமன், கொசப்பாளையம் ராஜேஷ் விஜயராஜ், RGM Shanmugam, தயவு காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, பாலாஜி செட்டியார், கொசப்பாளையம் ஊர் பெரியவர் முனுசாமி, MS Venkatapathi Reddiar, Raja scan Sekar Iyer, Govindan Udaiyar, செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நடைபெற்ற அன்னதானத்திற்கான உபயத்தினை வள்ளலார் டாக்டர் கணேஷ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
தங்கம் ஒரு கிராம் 9180 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 73,440 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1220 ரூபாய்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் 14 எஸ்பிக்கள் அதிரடி இடமாற்றம். தலைமை செயலர் ஆணை வழங்கினார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் கண்டனம். புதுச்சேரியில் பாஜக அலுவலகம் முற்றுகை. திருநங்கைகளை அவதூறாக பேசிய சர்ச்சையால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.